வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் வினைத்திட்பம் அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள். துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. துன்பம் உறவரினும், இங்கே உற அப்படிங்கிறது வந்து உரிச்சல், மிகையான அப்படின்ற பொருளை வருது. துன்பம் நிறைய வந்தாலும் செய்க அப்படிங்கிற ஒரு காரியம் எடுத்துட்டீங்க, ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த காரியத்தை வந்து முடிக்கிறதுக்கு எவ்வளோ தடங்கல்கள் வந்தாலும், அதே போல் நமக்கு வந்து உடல் சோர்வு, மனசோர்வு அப்படி எது வந்தாலும், அல்லது வெளியில் இப்போ சூழ்நிலைகள், சுற்றுப்புற சூழ்நிலைகள்லேருந்து அப்படி எதேதோ ஏதேதோ தடங்கல்கள் வந்தாலும் கூட அதை எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் அந்த காரியத்தை செய்க. இது வந்து கட்டளை வாக்கியம், ஆர்டர்னு சொல்கிறோம் இல்லையா, செய்க, செஞ்சிடு அப்படிங்கிற. எப்படி? துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. இங்கே துணிவு அப்படின்றது வந்து தைரியம் அப்படின்ற பொருளில் வரல, கலங்காமை அப்படின்ற பொருளில் வருது. எதுக்கும் கலங்காமல், அந்த கலக்கம் இல்லாமல், தளராமல் இன்பம் பயக்கும் வினை. அந்த செயலை செய்து முடித்தோம்னா கடைசியில் நமக்கு வந்து இன்பம்தான், நிறைய பயன், நல்ல விஷயம் நடக்கும், அப்படி எவ்வளவோ நன்மைகள் நடக்கும். அதனால் அப்படிப்பட்ட காரியங்களை வந்து செய்கிறது வந்து யாருக்கும் வந்து சுலபமாக இருக்க போகிறது இல்லை, இல்லைங்களா? அப்போ அதற்கு வந்து நிறைய தடங்கல்கள் வரும். நம்மளால் உடம்பு முடியாமல் போகும், சில சமயம் மனசு சோர்ந்து போகும், எதேதோ தடங்கல்கள் வரும். நம்மளுடைய எதிரியை வந்து நம்மளை அந்த காரியத்தை செய்ய விடாமல் பண்ணுவான், நம்மக்கிட்டே இருக்கிற ஆளுங்களை வந்து எடுத்துகிட்டு போகணும்னு நினைப்பான். இப்படி எத்தனையோ வகையில் தடங்கல்கள் வந்தாலும் அந்த வினையை அதற்கெல்லாம் கலங்காது செய்து முடிக்கவும். ஏன்னா அப்படி செய்து முடித்தால் இறுதியில் அந்த இன்பம் வந்து உங்களுக்கும் உங்களை சூழ்ந்து இருப்பவர்களுக்கும் நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்கிறார். என்ன அப்படின்னா, இந்த து தடங்கல்கள்லாம் வருது இல்லைங்களா, அந்த தடங்கல்கள்லாம் கொஞ்ச நேரம்தான். அதை தாக்கு பிடிச்சி நின்றுட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் அது வந்து போயிட்டு அடுத்து வந்து மேலே மேலே அது வந்து நன் நல்ல நல்ல பயன்களை வந்து நமக்கு கொடுத்துட்ருக்கும். அந்த கொஞ்ச நேரம் அந்த துன்பத்தை தாக்கு பிடிக்க முடியாமல் தான் நிறைய பேர் வந்து விட்டுடுறாங்க. ஆனால் இந்த செயலை செய்து முடித்தோம்னா நிரந்தரமான ஒரு இன்பம் வந்து கிடைக்கும். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்து இந்த நம்ம பொக்ரேன் அணுகுண்டு நிறைய விஷயத்துக்கு பார்த்துருக்கோம். என்ன, அதற்கு எத்தனை தடங்கல்கள் வந்து வந்திருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையும் பற்றி யோசிக்காமல் அதையெல்லாம் வந்து முயற்சியோடு கலங்காமல் தளராமல் ஒவ்வொரு அடியாக எடுத்து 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 வச்சு இந்த ரகசியமாக அதை வெடிச்சோன்னா அதனோட பயன் பாருங்கள், இன்றைக்கும் நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். இந்தியா அப்படின்ற ஒரு நாட்டினுடைய உலக அளவில் வந்து நம்ம நாட்டினுடைய பெருமையே வந்து வேறு மாதிரி வந்து மேல் நிலைக்கு கொண்டு கொண்டு போன ஒரு பெரிய விஷயமா வந்து அது மாறிச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி தான் சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து வரும்போது அதற்காக சோர்ந்து விடாமல் இறுதியில் கிடைக்க போ கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய நன்மையை, பெருமையை, சந்தோஷத்தை மனதில் கொண்டு இதையெல்லாம் மனம் கலங்காமல் உடல் சோர்வை பொருட்படுத்தாமல் தாண்டி செல்லணும் அப்படின்னு சொல்கிறது தான் சொல்கிறாரு. இந்த பாட்டுலேயும் இதற்கு முதல் பாட்டுலேயும் ஒரு வினையை வந்து எப்படி செய்வது அப்படின்ற வழியை வந்து சொல்கிறார். முதல் பாட்டில் என்ன சொல்ற, கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கம் கடிந்து செயல். அங்கேயும் அதான் சொன்னேன், துலங்காமனா திட்பம் உடைமை, தூக்கம்னா உடம்பு சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கிறது. இந்த ரெண்டையும் மனத்திலையும் சோர்வு இல்லாமல் உடலிலும் சோர்வு இல்லாமல் செய்யுங்க. அது கலங்காது கண்ட வினை. முதலே நம்ம வந்து இந்த வினை வந்து நல்லது அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அப்போ அந்த வினையை வந்து உடல் சோர்வு மனசோர்வு இல்லாமல் செய்யுங்க. நாங்கள் இப்போ இந்த குறளில் எவ்வளோ துன்பம் இருந்தாலும் அந்த பின்னாடி வரக்கூடிய இன்பத்தை நினைத்து கொண்டே செய்து முடிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். இது இல்லற வாழ்விலும் எல்லோருக்கும் பொருந்தும். நன்றி, வணக்கம். நாளை.